அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீனில் ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் அதை மீட்க துணிந்த இஸ்லாமிய போராளிகளுக்கு இடையிலான யுத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை, அதனால் நாம் வழக்கமாக எத்தனை பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுவார்கள் என்பதை சொல்வது வழக்கம். நேற்று ஜும்மாவில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். தராவியில் ரெண்டு லட்சம் பேர் தொழுதிருக்கிறார்கள். நேற்று அவர்கள் வெள்ளிக்கிழமை இரவை லைலத்துல் கதர் என்று திருக்குர்ஆன் அருளப்பட்ட இரவாக எடுத்துக்கொண்டு அங்கே இரவு முழுவதும் தங்கி இருக்கிறார்கள் அறுபத்தையாயிரம் பேர். இதில் அதிசயத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், இந்த முப்தி ஆஃப் ஜெருசலம், ஜெருசலத்தினுடைய தலைமை இமாம் அவர்கள் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அது இஸ்ரேலினுடைய கெடிபிடிகள் இல்லாமல் இருந்தால் மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து கலந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார் அவர். அத்தோடு the director of Al Aqsa Masjid, அதாவது ஷேக் ஒமர் அல் கிஸ்வானி என்பவர் சொல்லியிருக்கிறார், இந்த ஜோர்டான் ட்ரஸ்ட்டு, அது ஜோர்டானுடைய ஜெருசலம் வக்ஃபுகளை தான் இருக்குது, மிக சிறப்பான ஏற்பாடுகளை இஃப்தாருக்கும் இரவு சஹருக்கும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். ரெண்டு லட்சம் பேருக்கு சஹர் ஏற்பாடு பண்ணுறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதன் பிறகு ஃபஜிர் தொழுகையை அங்கேயே அல் அக்ஸா பள்ளிவாசலிலே தொடங்கியவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இஸ்ரேல் காலையில் நாலு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் பெர்மிஷன் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே ஃபஜிர் தொழுகைக்கே அங்கே வந்து விட்டார்கள். வந்து அப்படியே இருந்து ஜும்மாவையும் தொழுது விட்டு மக்ரிபு, இஷா, தராவி, அடுத்த நாள் ஃபஜ்ர், இன்னைக்கு ஃபஜ்ர் வரைக்கும் அங்கே தொழுறாங்க. ஆக இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி என்றாலும் இது அவ்வளோ எளிதாக நடந்து விடவில்லை. இது பல கெடுபிடிகளுக்கு இடையிலே தான் இது நடந்திருக்கிறது. அதாவது வெகு தூரத்துக்கு முன்னாலேயே இந்த தொழுகைக்கு வந்தவர்களை பஸ்ஸுகளை நிறுத்திவிட்டார். வெறும் பஸ்ஸை கொண்டு வந்து அவர்கள் நடந்து போகிற பாதைகளிலே நிறுத்தி பிளாக் பண்ணியிருக்கான். இதனால் அவர்கள் மிக நீண்ட தூரத்தை நோன்பை பிடித்து கொண்டு நடந்து வர வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது கூட போட்டு அங்கே அங்கே பேரியரை வச்சுருக்கான். பத்தாயிரம் பேரை தான் நாங்கள் விடுவோம்னு ஒரு வீம்பு பிடியை வச்சுக்கிட்டு அனாவசியமான செக்கிங், அதையெல்லாம் கடந்து மக்கள் வந்த பிறகு அந்த கேஸ் பாம்புகளை போட்டிருக்கான்.
அதில் கொஞ்சம் பேர் ஷஹீதானதாகவும் ஒரு கணக்கு ஐம்பத்தி ரெண்டு பேரை சொல்லுகிறார்கள். இத்தனையும் கடந்து சகோதர சகோதரிகள் வந்து கலந்திருக்கிறார்கள். பெண்கள் தான் அதிகமாக வந்து கலந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போ லைலத்துல் கதிரில் அல் குத்ஸில், அதாவது அல் அக்ஸா பள்ளிவாசலில், ஜெரு அல் குத்ஸ்னா ஜெருசலம், ஜெருசலத்தில் சகாதத்து கிடைக்கிறவங்களை விட இந்த உலகத்தில் கொடுத்து வச்சவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அவர்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை மிக எளிதாக அடைந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அல் மனார் நியூஸ் தான் இந்த செய்திகள் அனைத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. சேர்த்துவிட்டு அது சொல்லுகிறது, இந்த ஒரு சில பெண்களை பேட்டி எடுத்தோம். அவர்கள் நாங்கள் இந்த த தடைகளெல்லாம் தாண்டி சுதந்திரமாக வந்து அல் அக்ஸாவில் தொழுத போது, தொழுது முடித்த போது ஏதோ சொர்க்கத்தில் இருப்பது போல நாங்கள் உணர்ந்தோம். ஒரு எழுபத்தேழு வயதான ஒரு பெண்மணி சொல்லியிருக்கிறாள், நான் நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் இந்த அல் அக்ஸாக்குள்ளால் வந்தேன். ஆனால் வாழ்க்கையில் ஜும்மா, மஹ்ரிபு, இஷா, தராவி, மறுபடி நாளை காலையில் ஃபஜ்ர் இவ்வளவற்றையும் தொழுவேன். காலையில் நாலு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் நாங்கள் உங்களை அனுமதிப்போம் என்று சொன்னவர்கள் ஐந்து மணியை இன்றைக்கு காலையில் பத் பதினோரு மணி என்று திருத்தி கொண்டார்கள். அவ்வளவு கெடுபிடி. இதில் வெஸ்ட் பேங்கை சார்ந்த, அதாவது அங்கே லோக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்கள், ஜெருசலத்தை சுற்றி வாழக்கூடிய முஸ்லீம்கள் கடைசி நேரத்தில் பயங்கரமாக வந்து உள்ளே பூந்துட்டாங்க. இவனால் ஒன்றும் கட்டுப்படுத்தவே முடியல. அது ஒரு ஆர்கனைஸ்டு இதாக தெரியுது எனக்கு. டப்புன்னு நிறைய பேர் பேசி வச்சுக்கிட்டு ஒரே அடியாக ஒரு புயல் மாதிரி உள்ளே போயிடுவான். அதுதான் அவங்க சொல்லுவாங்க, அல் அக்ஸா ஃப்ளட் டு அல் அஹான் ஃப்ளட்டுன்னு. அதாவது அல் அக்ஸா ஃப்ளட்டுங்கிறத அக்டோபர் ஏழில் போராளிகள் குழுக்கள் தொடங்கிய யுத்தம், இது அல் அக்ஸா யுத்தம் என்று அவர்கள் பெயர் வைத்து கொண்டு உள்ளே வந்திருக்கிறார்கள். இந்த மனநிலையோடு தான் அவர்கள் நேற்று வந்திருக்கிறார்கள். இனி இரவெல்லாம் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு மன நிம்மதியாக இருக்கிறோம். எங்க? அங்கே அல் அஸ்கால புகுந்த பிறகு மன நிம்மதியாக இருக்கிறார்களாம். ஆனால் அதனால நாங்கள் என்ன செய்வோம்னா திருக்குரானை ஓதிக்கொண்டு இரவு பொழுதே கழிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒழுங்காக விட்டிருந்தால் மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தொழுதிருப்பார்கள் என்று முத்தி ஆஃப் ஜெருசலம் சொல்லும்போதே நமக்கு மலைப்பாக இருக்கிறது. அதை ஈரானுடைய ஜெருஸ் ஜோர்டானுடைய ஜெருசலம் வக்பு அவர்களுக்கான உணவுப் பொருட்களை நன்றாக ஏற்பாடு செய்திருந்தது என்று எல்லா ஊடகங்களும் தெளிவுபடுத்துகின்றன. அடுத்து இந்த உணவுப் பொருட்கள் போவதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனதுகளெல்லாம் மிகவும் நெருடி கொண்டு இருந்தது. நமக்கும் இங்கு லைலத்துல் கத்ர் நாட்களும் ஒற்றைப்படை இரவுகளும் வருகிறது. அதில் நிம்மதியான செய்தி என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு நேற்று ஐநூறு truck load of aids, அதாவது ஐநூறு வாகனங்களை உணவுப் பொருட்களுக்காக அனுப்புவோம் என்று சொன்ன இஸ்ரேல் ஒரு நூற்றி ஐம்பதை குறைத்து விட்டு முந்நூற்றி ஐம்பதை அனுப்பியிருக்கிறது. அதன் பிறகு ஒரு பல்ட்டி அடித்து அது முந்நூற்றி ஐம்பது அபு சலீம் வழியாக வரும், இன்னும் ஒரு நூறு இது ரஃபா பார்டர் வழியாக நூறு உணவுப் பொருட்கள் வாகனங்கள் ரஃபா பார்டர்கள் வழியாக வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வேர்ல்டு கிச்சன் போன்றவர்கள், அதே போல் உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய தன்னார்வ குழுக்கள், இவர்கள் எல்லோரும் நாங்கள் வேலைக்கு திரும்புகிறோம், மரணம்தான் வரும் என்றால் அதுவும் பரவாயில்லை என்று அவர்களும் உணவுப் பொருட்களை பரிமாற வந்திருக்கிறார்கள். ஆகவே ஆல் is குட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாமே நல்லதாக நடக்கிறது என்ற ஒரு எண்ணம் நேற்று மக்களுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது நமக்கும் சற்று நிம்மதியை தருகிறது. அல் அக்ஸாவில் நேற்று ஒரு நாள் இக்திகாஃபில் அறுபத்தி ஐயாயிரம் பேர் இருந்தார்கள் என்பது மிகப்பெரிய செய்தி. உலக அரங்கில் எல்லோரும் தோற்றுவிட்டது இஸ்ரேல் என்று சொல்லியிருக்கிறது. அந்த பள்ளிவாசலுடைய முப்தி அவர்கள் பேசுகின்ற போது அவர் சொல்லியிருக்கிறார், நீங்களெல்லாம் காட்டுகின்ற ஆர்வம், இத்தனை கட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாண்டி நீங்கள் வந்தது, நீங்கள் அல் அக்ஸாவுடைய பள்ளிவாசலை இழந்து விட மாட்டோம் என்பதை உறுதி செய்து விட்டார்கள், செய்து விட்டீர்கள். நமக்கு இப்பொழுதுதான் எனது மனது நிறைகிறது, அல் அக்ஸா நம்முடையது, அதை யாரும் வந்து சீண்ட முடியாது. சகோதரர்களே, போராளிகள் குழு ஒரு அறிக்கையை விட்டவுடன் இத்தனை பேர் வந்து குழுமி இருக்கிறார்கள். மூணு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்தால் மீதி உள்ளவங்க வெளியில் தொழுதுருப்பாங்க. அதுக்கு இவன் வழி விடலை, அதை படங்கள்லாம் போட்டிருக்காங்க, அங்கங்கே ஒதுங்கி நின்று தொழுறாங்க. ஆக இந்த மக்கள் காட்டக்கூடிய ஆர்வம்தான் இன்று அந்த முப்திகளையும் மலைக்க வைத்திருக்கிறது, நம்மையும் மலைக்க வைத்திருக்கிறது. அடுத்து இவங்க அடிக்கடி அந்த கோல் போஸ்ட்டை மாற்றிக்கிட்டாங்க. பத்தாயிரம் பேருங்கிறத அவங்க ஒன்றுமே பண்ண முடியல. மொத்தமாக வந்த மக்களை அந்த இஸ்ரேலிய இராணுவத்துடன் அவர்கள் மோதுவதையும் அங்கே காட்டுகிறார்கள். ஷேக் முகமது ஹுசைன் முகமது ஹுசைன் என்பவர் தான் அல் அக்ஸாவுடைய முப்தி. ஒரு காலத்தில் ஜெருசலத்தின் முப்தி என்பவர் ஒரு நாட்டின் அரசரை போல் நடத்தப்படுவார். நான் வருஷந்தோறும் எங்கள் தாருல் இஸ்லாமிலிருந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பிரசுரத்தை போடுவோம், அல் குஸ்டேன்னு. அதில் ஐம்பது பேர் தான் இக்திகாஃபு அனுமதிக்கப்பட்டார்கள். மீதி வந்த ஆயிரக்கணக்கானவர்கள் டீடென்ஷன் சென்டர் என்று சொல்லக்கூடிய அதை செக் போஸ்ட்னு சொல்லுவான், ஆனால் அது ஆக்சுவலாக டீடென்ஷன் சென்டர், அந்த தடுப்பு காவலில் வைத்து விடுவார்கள் என்றெல்லாம் செய்திகளை போட்ட எங்களுக்கு இது மிகவும் நிம்மதியை தருகின்ற ஒரு செய்தி. அடுத்தது இஸ்ரேலில் நடக்கக்கூடிய சில ஹேக்கிங் விஷயங்களை பற்றிய செய்திகள். அதாவது இஸ்ரேலுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய மொத்த டீட்டெயிலையும் ஒரு ஹேக்கர் குரூப்பு கையில் எடுத்திருக்கான். நான் ஏற்கனவே சொன்ன நெத்துண்டர் என்ற ஹேக்கர் குரூப்பு இஸ்ரேலுடைய இராணுவ இதையெல்லாம் எடுத்ததுன்னு நேற்று மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் உள்ள எல்லா தகவல்களையும் எடுத்திருக்கானுவோம். நேற்று திரும்பியும் அதில் என்னென்ன ஆயுதங்களை செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள், என்ன டிசைன் பண்ணியிருந்தாங்க, அது எந்த ஃபேக்டரியில் பண்ணதுக்கு இருந்தாங்கங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. எவ்வளவு ஆயுதங்களை அவர்கள் உற்பத்தி செய்வதற்கு திட்டம் போட்டிருந்தார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த ஆயுதங்களை எந்தெந்த பிரைவேட் கம்பெனியிடம் கொடுத்து, தனியார் நிறுவனங்களிடம் கொடுத்து தயார் பண்ண இருந்தார்கள் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அதே போல இந்த ஆயுத தளங்களை எல்லாம் கோடவுன்லாம் எங்கே இருக்குதுங்கிற த ஆயுத தகவல்களும் கிடைத்திருக்கிறது. அப்போ இந்த இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் உள்ள இது ஹேக் பண்ணது அதை சொல்லுது. நெத் நெத்தர்டோன் என்பது சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்களாம். அந்த வீடியோவை நம்ம பார்க்க முடியல. நாங்கள் எப்படி இந்த ஹேக்கிங்கை பண்ணணுங்கிறத ஒரு வீடியோவே போட்டு காட்டுறாங்களாம். இவ்வளோ தூரம் இழிச்ச வாயனாக இருக்குது அந்த இஸ்ரேலுடைய டிபார்ட்மெண்ட். அப்போ அடுத்தால நேற்று எலக்ட்ரிசிட்டி டீட்டெயில்ஸ் அவ்வளோ ஹேக் பண்ணியிருக்காங்க. ஒரே நாளையில் இஸ்ரேலை இருட்டுக்குள்ளால் தள்ள முடியும் என்ற அளவுக்கு அந்த தகவல்களை எடுத்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய இண்டஸ்ட்ரியல் பிராண்ட்ஸ் என்னமெல்லாம் பா இது சொல்லி தன்னுடைய பொருளை வெளியில் மார்க்கெட் செய்கிறான், மார்க்கெட் பண்ணுறான், விற்கிறான் அப்படின்னு சொல்லி என்னென்ன பொய்களெல்லாம் சொல்லுவான்னா, என்னமோ நாங்கள் இதை காசாவில் பயன்படுத்தினோம், இதை இங்கே பயன்படுத்தினோம், இதெல்லாம் பயங்கரமாக இது செய்தது அப்படின்னு. அதே மாதிரி அயன் டோம் செத்து போனது அது ஆரோ ஆரோ இந்த ஏர் சிஸ்டம் அவ்வளோத்தையும் பற்றியும் எடுத்திருக்காங்க. இனி அயன் டோமுக்கு அங்கே வேலை இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. ஒரு காலத்தில் அதை வச்சு தான் பெரிய இது பண்ணான். அடுத்தால இஸ்ரேலுக்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்னவென்று சொன்னால் வருகிறது ஈரான். அதாவது இங்கே நம்ம சில நேரங்களில் சில திரைப்படங்கள் வரும்போது வருகிறது வருகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு பரபரப்பு. நீங்கள் எல்லா பத்திரிகையும் எடுத்துக்கோன்னா Iran attack is coming, Iran is coming. அதில் இஸ்ரேலும் இஸ்ரேலு ஹிந்துஸ்தான் டைமு வியூவர்ஸை கவர் பண்ணுறதுக்காக என்னன்னா நெதன்யாகு பெக்ஸ் ஈரான்னு சொல்லி போட்டான். நெதன்யாகு ஈரானிடம் மண்டாடுகிறதுன்னு. ஆனால் உள்ளே போனால் செய்தி அது இல்லை, நாங்களும் என்னங்களை தாக்கினால் எதுவும் செய்வோமுங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தால இருபத்தெட்டு கண் இஸ்ரேலுடைய தூதரகங்கள், அதன் பிறகு மீதி உள்ள கன்சுலேட்ஸ் எல்லாத்தையும் உலகம் முழுவதும் மூடி வச்சிருக்கான். இதில் என்னன்னா இஸ்ரேல் எந்த அளவுக்கு பீதி வயப்பட்டு தன்னை ரொம்ப ரெடியாக இருக்கிற மாதிரி காட்டுதோ, அதே போல் அமெரிக்காவும் பீதி வயப்பட்டு இஸ்ரேல்கிட்ட வந்து எங்களை எங்க நாங்கள் எங்களுக்கு அது சம்மந்தம் கிடையாது, எங்களை தாக்காதுன்னு சொல்லிருக்கு. நேற்று டேவிட் ஆண்டனி பிளிங்கன் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அது எல்லா ஊடகங்களிலும் வந்திருக்கிறது. அதில் ஒரு கேள்வி திரும்ப திரும்ப கேட்குறா, நீ ஏன் பயப்படணும், நீ தான் செய்யலையே, நீ ஏன் பயப்படணும், நீ எதுக்கு ஈரான்ட வந்து எங்களை ஒன்றும் செய்யாதங்கிற, அப்போ அது ஒரு சரண்டர் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்குற. அதுக்காக நான் உண்மையை தான் சொன்னேன் ஈரானுக்கு, நாங்கள் ஒன்றும் சரண்டர் ஆகலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளிக்கிறான். ஆக இந்த ஈரான் வருகிறது இது பெரிய கூச்சலும் குழப்பமுமாக இருக்கிறது. அடுத்து நீங்கள் யுத்த களத்துக்கு வந்துவிட்டால் கான்யூனிஸ் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாளும் கான்யூனிஸ். இதுக்கு பிறகு சில அசஸ்மெண்ட்டில் எழுதக்கூடிய, அதாவது காசா போர் பற்றி எழுதக்கூடிய நூற்றி ஆறு மாதங்களுக்கு பின்னு எழுதக்கூடியவங்க இன்னும் இஸ்ரேலு அங்கே ஆக்கும் இங்கே ஆக்குங்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு காலையில் வந்த ஹிந்து எடிட்டோரியல் மட்டும் காசா வாரில் இஸ்ரேலு திசை திரும்பி போய்விட்டது, தடுமாறி விட்டது என்று எழுதியிருக்கு. அப்பவும் தோத்தம்னு எழுதலை, காசா வார் உங்களுடைய லைன்லேயே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறது. அப்போ இப்போ அபு இது காசால கான்யூனிஸு பைத் ஹானோனை இதெல்லாம் தான் உனக்கு எப்போவுமே பைத் லோகியா இது எல்லாம் அல் கராரா, நீ இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் அந்த போரார்கள் தெருவில் வந்து உன்னை விரட்டி அடிக்கிறாங்க, ஓடி போகிறாங்க. ஓடி போகிறது இல்லைங்க. நேற்று ஒரு தகவல் ரெண்டு தடவை பார்த்தேன், தொள்ளாயிரத்தி ஐம்பது பர்சன்ட்டு மெண்டல் ஆகிட்டாங்களாம். அதாவது நூறுக்கு தொ நூறு பேர் மெண்டல் ஆவான்னு பார்த்தா அது ஒன்பதாயிரம் மடங்குங்கிறாங்க. அல்லது நம்ம இப்படி வச்சுக்கலாம் ஒரு புரிதலுக்காக தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூத்தைந்து விழுக்காடு அவர்கள் மெண்டலாக மாறிவிட்டார்கள் என்று. இப்படி ஒரு பாப்புலேஷனை மனதில் சுமந்துக்கிட்டு தான் தன்னுடைய பதவி நீடிக்க வேண்டும் என்பதற்காக இப்போ ஈரானை தாக்கி அமெரிக்காவை உள்ளே கொண்டு வந்து ஒரு வேர்ல்டு வார் மாதிரி அதை ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால இன்னைக்கு இந்து பத்திரிகையிலிருந்து பல பத்திரிகைகளும், நல்லதை விரும்புகின்ற பல பத்திரிகைகளும், ஈரான் நீங்கள் பொறுமையாளர்கள் என்பது எங்களுக்கு தெரியும், நீங்கள் இதை பொறுத்திருந்துதான் மிகவும் மைன்யூட்டாக கையாள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் அவங்களோட அட்வைஸ். ஏன்னா ஈரான் அவசரப்பட்டு அடித்தால் நெத்தன்யாகு இதை ஒரு பெரிய இன்னும் ஒரு பெரிய யுத்தமாக மாற்றிட்டா அவனுடைய பதவி காலம் நீடிக்குங்கிறத பச்சையாக சொல்கிறாங்க. நேற்றும் பயங்கரமான ஊர்வலம், ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை நீ மறந்து விட்டாய் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். இப்போ அந்த மா news quoting Israeli army, Israeli army சொன்னதாக சொல்லுது, இந்த ரீசன்ட் அட்டாக்குகளில் அறுநூறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டும் காயம்பட்டும் விழுந்து கிடக்கிறார்கள் என்று மா நியூஸ் சொல்லுது. அடுத்தால இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன நல்ல புத்தி வந்திருக்கு. பதினொன்றாம் தேதி இந்த மாதத்துல இருந்து பதினொன்றாம் தேதி இருந்து ப பதினொன்றாம் தேதி காலையிலிருந்து பன்னெண்டாம் தேதி மாலை வரைக்கும் உம்ராக்கு அல் அக்ஸாக்கு உம்ராக்கு வருபவர்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கதா சொல்லியிருக்கு. என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம பத்திரிகையெல்லாம் என்ன சொல்லுவோம்னா, அமெரிக்கா ஒரு எச்சரிக்கையை விட்டால் அது உடனேயே இஸ்ரேல் பணிந்து உணவுப் பொருட்களை விடுகிறது, இந்த தளர்வுகளை எல்லாம் காட்டுகிறதுன்னு எனக்கு தெரிஞ்சு இந்த எச்சரிக்கையை அமெரிக்கா முதல்ல சொல்லுச்சுல, நீ வந்து பட்டினி போட்டு மக்களை கொல்லுகிறா, இது இன்டர்நேஷ்னலா இதுன்னு. அதுக்கு பிறகு ரெண்டு தடவை வீட்டோ போட்டதில்லை சீஸ்ஃபயரை. அப்பமெல்லாம் இல்லாத ஞானோதயம் அமெரிக்காவுக்கு எப்படி இப்போ வந்தது? ஒருவேளை அமெரிக்கா தன்னுடைய சொத்துக்கள் அப்படியே சொல்லுது, அவர் இன்ஸ்டலேஷன்ஸ் அண்ட் அசட்ஸ், எங்களுடைய கட்டு கட்டுமானங்களையும் எங்களுடைய சொத்துக்களை அழித்து விடாதேன்னு ஈரானுக்கு சொல்லியிருக்கு. அதுக்கு பயந்துதா பயந்து இஸ்ரேலிடம் உனக்கு உதவி செய்ய மாட்டோம், எங்களுடைய பாதையை மாற்றுவோம்னு சொல்லிட்டா, அல்லது போராளிகளை இன்னும் தாக்கு பிடிக்க முடியாமல் இவன் திறந்து விடுறானான்னு தெரியல. அப்பமாவது அவங்க கொஞ்சம் இறங்கி வந்து இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்குவாங்க. சகோதரர்களே, உங்களிடத்துல ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். சீஸ் ஃபயர் பற்றி நான் உங்கள்கிட்ட அதிகமாக சொல்கிறதில்ல. இப்போ ஹமாஸ் வந்து கேரோக்கோ தோஹாக்கோ போகிறதில்ல, கத்தருடைய தலைநகருக்கோ எகிப்தினுடைய தலைநகருக்கோ போகிறதில்ல. இவன் அந்த சின் பற்றி சிஐஏ மொசாது, அதாவது அமெரிக்காவின் உளவுத்துறை, இஸ்ரேலுடைய உளவுத்துறை, இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவுத்துறை, இவங்கெல்லாம் அடிக்கடி கத்தருக்கும் இதுக்கும் நம்ம எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீஸ்ஃபயரை ஒரு பம்மாத்தாக எனக்கு தெரிகிறது. ஏனென்று சொன்னால் நேற்று உலக ஊடகங்கள் எல்லாம் ஒன்றை சொல்லுகிறது, இந்த வேர்ல்டு கிச்சன் ஆர்கனைசேஷன் மீது உள்ளவர்கள் மீது குண்டு போடுற அன்னைக்கு தான் வந்து யுனைடெட் கிங்டம்னு சொல்லக்கூடிய ஆங்கில நாடு இவர்களுக்கு ஒரு பெரும் ஆயுதத்தை அனுப்புவதற்கு கையெழுத்து போட்டது. அங்கே ஆயுத கிட்டங்க எல்லாம் எல்லாரும் வழிமறிச்சாலும் ஆயுதங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு, வேற வேற வேஷம் போடுவாங்க. அதான் ஆப்கானிஸ்தான் முஜாஹிகள் சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்ட மண்டியிட்டு தான் ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியில போனாங்க, எங்களுடைய பணங்களையும் எங்களுடைய சொத்துக்களையும் தந்து விடுவோம் என்று திரும்ப திரும்ப வாக்கு கொடுத்தார்கள். ஆனால் அங்கு போன பிறகு அமெரிக்கர்கள் நேரே மீறினார்கள். அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் இஸ்ரேல் எல்லாத்தையும் செய்கிறார். இதை வந்து ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிக் அமீரத்தம் சொல்லுது அல்லது தாலிபான்கள் சொல்லுது. அதை நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். நேற்று பிளிங்கன் வந்து இஸ்ரேலை எச்சரிக்கை மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, நீ வந்து உன்னுடைய பாலிசியை மாற்றலைன்னா நாங்கள் எங்கள் பாலிசியை மாற்றுவோன்னு. ஆனால் அது எப்போ சொல்லியிருக்காருன்னா, North Atlantic Treaty Organisation NATO நாடுகள், அதில் நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இருபத்தெட்டு பெர்மனண்ட் மெம்பரு, ப பன்னெண்டு வந்து வந்து போய் இருப்பவங்கன்னு சொல்லி ஐம்பத்தாறு நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் இருக்கிறது. இந்த ஐரோப்பிய நாடுகளினுடைய மீட்டிங் புரூசல்ஸில் நடந்திருக்கு. அந்த மீட்டிங் நடந்த பிறகுதான் அவர் அதை சொல்லியிருக்காரு. அப்போ இந்த காசா யுத்தத்தை, அதாவது இஸ்ரேலினுடைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் நேட்டோ நாடுகளிடம் பேசப்படுகிறது. அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் தான் நெத்தன்யாகு எல்லாம் செய்கிறான், பைத்தியம் மாதிரி நடிக்கிறான்.
ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் யாருமே இந்த ரெண்டு பேருக்கு மேலே, பைடனுக்கு பக்கத்துலையும் நெதன்யாகு பக்கத்துலையும் இல்லை. உலக மக்களெல்லாம் எதிராக இருந்தும் நித்தமும் ஒரு மணி நேரத்திற்கு நாலு குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். நித்தமும் நடக்கக்கூடிய கொலைகளில் ஒன்றை கூட அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை. அடுத்து இந்த போராளிகள் கொள்கையிட நம்ம ஒன்று படுத்திக்கணும், இந்த இடிஞ்சு போகிற ஆஸ்பத்திரியெல்லாம் எப்படி சரி கட்டுறாங்கன்னு. இப்போ அல்லமல் ஹாஸ்பிட்டலு, இந்த ஆங்கிலோ இன் ஆங்கிலிக்கல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய ரெனோவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நுஸ்ரத் ஆஸ்பத்திரியும் நாசர் ஹாஸ்பிட்டலையும் அவர்கள் ரினியூ பண்ணி மூணு ஆஸ்பத்திரியாக ஓரளவுக்கு இயங்குற மாதிரி, மெடிசன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னு பேஷண்ட்ஸ் சொன்ன பேட்டிகளை போட்டு இருக்கிறார்கள். மூணு ஆஸ்பத்திரியை இயங்குற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அல்சிஃபா பியாண்ட் ஆல் டிஸ்கிரிப்ஷன், அது வந்து இர்ரிப்பேரபிள் லெவலுக்கு போயிட்டோ என்னவோன்னு தெரியல. அதுக்கும் ஏதாவது டெக்னிக்கை வச்சு இவர்கள் அதையும் உயிர் பெற வைப்பார்களா என்பது தெரியவில்லை. ஆகவே போராளிகள் தங்களுடைய லட்சியங்களில் ஒன்று ஒன்றாக அடைந்து கொண்டிருக்கிறார்கள். புரூசில் உட்பட பிரேசில் உட்பட பல நாடுகள் சொல்லியிருக்கின்றன, நாம் ஒரு தனி பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்து விட வேண்டியதான் என்று ஸ்பெயின் சொல்லியிருக்கு. அமெரிக்காவும் இப்போ அந்த ரெண்டு ஸ்டேட்டு தான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு, இஸ்ரேல் பாதுகாப்பு தான் அவங்க. அடுத்து ஹிஸ்புல்லா தன்னுடைய பங்கை முறையாகவே நிறைவேற்றி இருக்கிறது. ஹிஸ்புல்லா நேற்று பல டெக்னிக்கல் லொக்கேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்மா நுழைபுலம் கொண்ட அவர்களுடைய சர்வேலன்ஸு வேவு பார்க்கும் கணினிகளையும் வேவு பார்க்கும் உபகரணங்களையும் அடித்து தாத்து இருக்கிறது. அல் மாலிக்கியா, அல் மியூத்திலா, சாரியத் என்ற இடங்கள், புதிதாக தாக்கிய இடங்கள் ஹத்தாப் யாருன் அட்டா என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அல் மனார் பேஸை தாக்கியிருக்கிறார்கள். அதில் கஃபூர் சுபால ஹில் ஹில் ஏரியாவில் இருந்த இஸ்ரேலிய இராணுவ தளங்களை தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது அதே போல் பயடல் பிலா என்ற டெக்னி என்ற டெக்னிக்கல் டீமை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய சேதங்களை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். நேற்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறார், ஏன் நாங்கள் இப்பொழுதுதான் எங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கோம், நாங்கள் பலமாக இருக்கிறோம், நீ எதிர்பார், எங்களுடைய சகோதரர்களுக்கு கொடுத்த செய்த அநியாயங்களை பதிலாக எங்களிடமிருந்து கடுமையான தாக்குதலை எதிர்பார் என்று சொல்லியிருக்கிறார். இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஜோர்டானில் பன்னெண்டு ஆயிரம் பேர் போராளிகள் தயாராகிவிட்டார்கள் என்றும், அவர்களுக்கு லெபனானை சேர்ந்த ஈராக்கை சார்ந்த ஹிஸ்புல்லா, ஈராக்கில் வாழக்கூடிய ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் ஆயுதங்களை தருகிறேன் என்று சொன்னதையும் நான் உங்களுக்கு சொன்னேன். நேற்று அவர்கள் ஜோர்டான் பார்டரில் வந்த இஸ்ரேலி பெட்ரோல், அதாவது இந்த நகர்வலம் வந்த இஸ்ரேலிய இராணுவ தளங்க இராணுவ வாகனங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அடித்து நொறுக்கிட்டு இவன் எங்கிருந்தடா தாக்கல் வருதுன்னு தெரியும் போனோம்னா ஒரு ஆற்றை கடந்து வந்து தாக்கி விட்டு அந்த ஆற்றை தாண்டி ஜோர்டானுக்குள்ளால் போய் விட்டார்களாம். இது இந்த யுத்தத்தினுடைய இன்னொரு பகுதியை சொல்லுகிறது சொல்லுகிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். கடைசி.